அந்த குழந்தைக்கு போயிருப்பாங்க.
ஹாய் ஆஹா ஆனந்த், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம் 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 வணக்கம். சாரி கவனிக்கல, சாரி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? மதியம் என்ன சாப்பாடு? இது என்னது பக்கத்துல ஒரு கிரீடம் ஹேர்ஸ் இதெல்லாம் என்னது புதுசா இருக்குது? லைக் பண்ணிட்டீங்களா? Okay, thank you. மழை வர மாதிரிக்கே இருக்குது. அங்க எப்படி இருக்கு? உங்க ஊர்ல மழையா வந்துருச்சா? மழை வரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல. கொஞ்சம் வேலையா? Okay bye. வந்தேன், இப்பதான் வந்தேன், அதுக்குள்ள வேலையா? சரி ஓகே பாய், போயிட்டு வாங்க. ஹாய் வணக்கம். புதிய நண்பர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவை லைக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்க. தலையெல்லாம் கிண்ணுன்னு இருக்குது. சப்பா. புதிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டேஸ் ஹாய்ங்க. புதிய உறவுகள்லாம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலே இருக்கிறீங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you. Like பண்ண உறவுகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்னப்பா எல்லாருக்கும் அப்படியே வருது. சுரேஷ் ரெண்டு பேருக்குமே, ஆகா ஆனந்த் என்ன ரெண்டு பேருமே ஒரே மாதிரி வருது? எனக்கு தான் புதுசா வருதா இல்ல உங்களுக்கு ஆடுதா தெரியலையே. என்னப்பா அது? ஐயோ, என்னங்க எல்லாருக்குமே அப்படியே வருது? எனக்கு தெரியல, ஏதோ புதுசா வருது இன்னைக்கு. ப்ளூ கலர் சிம்பிள் வருது, என்னன்னு தெரியல. Hi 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 hi, how are you? Hi ma'am, சாப்பிட்டீங்களா? பாலா பிரியா சாப்பிட்டு என்ன மத்தியானம் சாப்பிடலங்க. காலை சாப்பாடு 11 மணிக்கு தான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிடல. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சியாம் சியாம் சியாமா சியாம். தேங்க்யூங்க. லைக் பண்ண உறவுகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. புதிய உறவுகள் அனைவருக்குமே welcome my channel. நம்ம சேனல் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் லைக் பண்ணுங்க. 18 பேர் இருக்கீங்க, ஒரு லைக் பண்ண மாட்டீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்கப்பா. லைக் கொடுக்கற கூட என்ன ஒரு கஞ்சித்தனம் பாருங்க. சேனல் வச்சிருக்கிற நண்பர்கள் அனைவரும் ஷார்ட்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க please. Comment and subscribe பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஈரோடு மாவட்டங்க, கோபிச்செட்டிப்பாளையம். புரியல, இது என்னமோ வருது எனக்கு தெரியல. இப்பதான் இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படி வருது. டாப் ஃபேன் அப்படி வந்திருக்குது எனக்கு, அதனாலதான் அப்படி காட்டுது. தெரியல எதனால வருதுன்னு தெரியல எனக்கு, ஏதோ தெரியலங்க, புதுசா இருக்குது. என்ன ஒரு வித்தியாசமா வந்திருக்கு இன்னைக்கு. டாப் ஃபேன் தெரியல. ஓகே பரவாயில்ல, தேங்க்ஸுங்க. லைக் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. Like பண்ணாதவங்களுக்கும் ரொம்ப thanks. Subscribe பண்ணவங்களுக்கும் ரொம்ப thanks. எல்லாருக்குமே நன்றி. எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? துபாயில இருக்கேன். ஓகே ஓகே, நீங்க துபாயில இருக்கீங்களா? ஓகே நன்றி. நம்ம சேனல்ல நம்ம லைவை ஃபாலோ பண்றதுக்கு ரொம்ப thanks. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ எல்லாம் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன் புதுசா அப்படி காட்டுது எனக்கு தெரியல. யாராவது சேனல் வச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க, எனக்கு தெரியல என்னன்ட்டு. கமெண்ட் பண்ணாங்கன்னா அப்படி வருது பாருங்களேன். கிரீடம் மட்டும் வருது பாருங்களேன். ஆஸ் 1 அப்படி வருது, 1 2 அப்படி. கண்டிப்பா லைக் பண்றேன். ஓகே நன்றி நன்றி, மகிழ்ச்சி, ரொம்ப தேங்க்ஸ்ங்க. அனைத்து உறவுகளும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? பிரதரா சிஸ்டரா தெரியல, சாப்பிட்டீங்களா?
மழை வர மாதிரியே இருக்குதுங்க. தலை வலிக்குது, வெயிலும் இருக்க மாட்டேங்குது. இன்ன வரைக்கும் வெயில் கொன்னு எடுத்தது, இப்போ என்னன்னா மழை வர மாதிரியே இருக்குது. ஓ சாமி, எதுக்காக அப்படி இருக்குன்னே தெரியல. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நான் காலையில சாப்பிட்டேங்க. தக்காளி சாப்பாடு தான் காலையில செஞ்சிருந்தோம். தக்காளி சாப்பாடுங்கிறத விட பிரியாணி, மீல் மேக்கர் போட்டு பிரியாணி மாதிரி பண்ணியிருந்தேன். புதிய உறவுகள் இருக்கிறீங்களா யாராச்சும்? விஜயகுமார் ஹாய், வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர்ல இருந்து நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். ஹாய்ங்க. புதிய உறவுகள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவை லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்க. அப்படியே தாங்க இருக்குது. 5 லைக் அப்படியே தான் இருக்கு. யாருமே லைக் பண்ணவே இல்லை. கள்ளக்குறிச்சிங்களா? Okay okay, thank you. Aravind, you are looking so cute baby. Okay, thank you. Subscribe பண்ணாத உறவுகள் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. லைவை லைக் பண்ணிக்கோங்க. 5 பேர் தான் லைக் பண்ணியிருக்கிறீங்க. அது ஏற்கனவே இருந்த லைக்கு, இப்போ யாருமே லைக் பண்ணலை. லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்க. கள்ளக்குறிச்சி. அப்படியே சேனல் வச்சிருக்க நண்பர்கள் அனைவருமே ஷார்ட்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கப்பா. சேனல் வச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க. எதுக்காக அந்த டாப் ஃபேன்ஸ்ன்னு வருது எனக்கு புரியல. எதுக்காக வருதுன்னு தெரியல. இந்த யூடியூப் திடீர் திடீர்னு என்னெல்லாம் மாத்துதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒன்று மாத்தி விட்டுறாங்க. பைத்தியமா குடிச்சுக்குதுப்பா சாமி. ஏனுங்க நீங்க எந்த ஊருங்க?
ஏனுங்கோ யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க? ஓகே, பரவாயில்ல. கமெண்ட் பண்ணாட்டி பரவாயில்ல, லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்க. பாருங்க, மழை வர மாதிரி இருந்தது. வெயில் பாருங்க என்ன கொளுத்து கொளுத்துதுன்னு. சரியான வெயிலா இருக்குது. எதுக்காக இந்த வெயில்? எதுக்காக மழை வர மாதிரியே இருக்குது? யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்களே. கொஞ்ச நேரம் ரோட்ல வச்சு வேடிக்கை பார்க்க வைக்கலாம். ஹலோ, ஏன் சாமி? எதுக்கு ரெண்டு பேருக்குமே? சரி பரவாயில்ல, எடுத்துட்டு வாங்க. கேட்டுட்டு இல்லைன்னா அடுத்த வாரம் போக்குள்ள எடுத்துக்கலாம். அதுக்குள்ள ஸ்கூல்ல எடுத்துட்டாங்கன்னா கொடுப்பாங்கல்ல, அதையே கொடுத்துக்கலாம். ஆ சரி. ம் ம் ஆ போயிட்டு சொல்லப்பாவை வீட்டை அப்படியே அமுத்தி போட்டீங்கன்னா போட்டு. சாப்பிட்டு வந்துடுறியா என்ன பண்ற?
லைவ் போயிடுச்சு. லைவ் போடுதுன்னா அது வெளியிலயும் வர முடியல. நான் அதுல இருந்து நானும் வெளியில வர முடியல.
நான் நினைச்சேன்.
நம்பர் மட்டும் எடுத்துட்டேன். அங்க பாரு. அது வெளியில எப்படி வெளியிலே வர முடியாது. அந்த இது மாதிரி இன்ட்டு மாதிரி காட்டும். அது காட்டவே மாட்டேங்குது. ஆனா அது லைவ் போயிட்டு தான் உன்னோட சொல்லி எங்க இருக்குது பாரு. லைவ் காட்டுதான்னு பாரு.
நான் போய் பார்க்குறேன்.
காட்ட மாட்டேங்குது. அது வெளியில வர்றதுக்கு வீடியோ மட்டும் இப்படியே இருக்குது. என்ன பண்ணாலும் வெளில வர
இத்தனை நாளா இருக்கிறது எனக்கு தெரியாது அது.
இல்ல இல்ல, அப்படி ஒரு டைம் கூட ஆனதில்ல. இந்த டைம் தான் அப்படி ஆச்சு. அப்பவே என்னமோ ஒண்ணு வந்துச்சு.
நான் நினைச்ச ஒரு டைம் கூப்பிட்டு லைவ்ல இருப்பீங்க.
நான் சவுண்டை கட் பண்ணிட்டேன். ஆனா அது என்னாச்சு, ரவுண்ட் போட்டு ஃபுல்லா எல்லாமே டோட்டலா லாக் ஆயிடுச்சு.
நான் செல்லு பார்க்கறது தெரிஞ்சிருக்கு நீங்க லைவ்ல இருக்கு. நான் செல்லு பார்க்கவே இல்லை. சார்ஜர் ஆயிடுச்சு.
சரி சரி. ஆ.